அறந்தாங்கியில் ஜூனியர் ரெட் கிராஸ் கிளப் சார்பில் விழிப்புணர்வு பேரணி ஏராளமான பள்ளி மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி அரசினர் மேல்நிலைப் பள்ளியில் Junior Red Cross, Meemichel Kings Rotary Club, Aranthangi Rotary Friends Club மற்றும் அறந்தை ஃப்ரெண்ட்ஸ் ரோட்டரி கிளப் இணைந்து மது ஒழிப்பு விழிப்புணர்வு பேரணி நடத்தினர். இந்த பேரணி அறந்தாங்கி அரசு மேல்நிலை மாணவர் பள்ளியில் ஆரம்பித்து அண்ணா சிலை, பெரிய ஆஸ்பத்திரி வழியாக சென்று வெஸ்லி மெட்ரிகுலேஷன் பள்ளியை சென்றடைந்தது. பேரணியில் மாணவ மாணவிகள் மதுவை ஒழிப்போம், தீமையில்லாத பாரதத்தை நிலைநாட்டுவோம் மற்றும் இரத்த தானம் செய்வோம், உயிரை காப்போம் என்று பதாகைகளுடன் விழிப்புணர்வு நடத்தினர். இதில் 300க்கும் மேற்பட்ட பள்ளி மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர்.
செக் பண்ணி பாருங்க.